அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
இப்பொழுது எம் பள்ளி இரண்டாம் வகுப்பு மாணவன் ஆதவ் ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூற இருக்கின்றான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் ஆதவ். இரண்டாம் வகுப்பு. ஆர் ஔவையார் ஆத்திச்சூடி.
ஔவையார்.
அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவே, ஈவது விளக்கு, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடு, என்னடுத்து இகழு, ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் விட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒளி, அவ்வியம் பேசு, அக்கம் சுருக்கு, கன்று ஒன்று சொல்லு, ஞ போல் வளை, சனி நீராடு, நியம்பட உரை, இடம்பட வீடு இணக்கம் மறந்து இணங்கு, தந்தை தாய்ப்பெண் நன்றி மறவே, பருவத்தை பேசல், மண் பறித்து உண்ண, இயல்பாலாதனை செயல், அரவம் ஆடல், இளம் பஞ்சி தொழில், வஞ்சகம் பேசு,
அழகு.
அழகு அலாதனை செயல்,
இளமையில்.
இளமில் கல்,
அரணை.
அரணை மறவேல், ஆனந்தலாடே, கடிவது மற, காப்பது விரதம், கீழ்மை படவாய், கீழ்மை அகற்று, குணமது கைவிடல், கூடி பிரியல்,
கெடுப்பது.
கெடுப்பது ஒளி, கேள்வி முயல்,
கைவினை.
கைவினை கரவேல், தொல்லை விரும்பு,
கோதாட்டு.
கோதாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்க.
நன்றி சொல்.
நன்றி.
நன்றி.